எல்லாருக்குமே வணக்கம், குட் மார்னிங். தோசை, தேங்காய் சட்னி, சாம்பார் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நடுவில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னா அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிற முடியாது வெயிட் பண்ணேன். அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு. காஃபி சேலம் நேற்று நைட்டு, ஆனால் நேற்று கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நேற்று என்ன இன்னைக்கு ஹோலினால ஏதாவது லீவாக என்னன்னு தெரில, பயங்கர ரஷ். ரிட்டர்ன் வரும்போது நான் சென்னையிலேருந்து அம்மா வீட்டு பொடி பார்த்துருக்கீங்களா? இந்த குருணை குருணையாக இருக்கும், நிறைய கருவேப்பிலை இருக்கும். நான் சாப்பிடும்போது நடுக்கு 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 நடுக்குன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ம் இது இருக்கணும், அப்படி இருக்கும். சரி, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க சாப்பிடலாம் எங்கள் வீட்டில். ஸோ சென்னை லைவ் எல்லாம் தாறுமாறான சேல் கொடுத்துருக்கீங்க. ஓப்பனிங் பற்றியும் நான் என்ன பேசவே இல்லை, அதில் இதை இதில் பேசிடுவோம். பெங்களூரில் வந்து நிறைய பேர் கனெக்ட் ஆகிட்டே தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆனால் ஃபஸ்ட் இது செகண்ட் ஷோரூம் நான் ஓப்பன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து சிரி, செகண்ட் வந்து இப்போ சிவானி நந்தினி மேம் ஓப்பன் பண்ணியிருக்கிறது. வேற லெவல் சேல்ஸ் எல்லாம் கட்டுக்கடங்காத சேல்ஸு. அதே மாதிரி என்கொயரி பயங்கரமாக கொடுத்துருக்கீங்க. எனக்கே கம்ப்ளைண்ட் வந்துச்சு, சிவானி மேம் அன் இது பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணல, ப்ளீஸ் எடுக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. சாரி நல்லா இருந்துச்சுன்னா இந்த சாரி வந்து நம்ம பொண்ணு பிரஷாலி, சென்னை பிரஷாலி மேம். இதெல்லாம் ரேட்டு கம்மி தான் மேம், ஆனால் டிஷ்யூவில் கோட்டா. நம்ம செல்லக்குட்டி பர்னாலி ஸ்டிச்சிங் அந்த ஃபிட்டிங்கெல்லாம் என் செல்லத்தை அடிச்சுக்க யாரும் இல்லைடா அப்படின்ற மாதிரி. அதே தான், அதை பற்றி தான் பேசிகிட்டே இருக்கேன். இப்போ அந்த ஓப்பனிங் வந்து பயங்கரமான ஒரு என்கொயரி கொடுத்துருக்கீங்க, பயங்கரமான ஒரு சேல்ஸ் கொடுத்துருக்கீங்க, வேற லெவலில் போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கல ஓப்பனிங் வந்து இந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இந்த இடத்துல இருந்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வேற ஆஃப் ஆகிக்குது இப்போ புதுசாக. நிறைய பேருக்கு இந்த இடத்துல இருந்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்கும் பொழுது நம்ம வெண்டார்லேருந்து எல்லாருக்குமே மேக்ஸிமம் நம்மளை பிடிச்ச ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எங்கள் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்த்தாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிடுறாங்க. இப்படி கடை ஓப்பன் ஆகிடும், நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டே இருக்கணும். இப்போ சிவானி பார்த்தீங்கன்னா இங்கே முடிப்பாக முடிச்சுட்டு போய் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது யூடியூப்பில் லைவ் போடு, யூடியூப்பில் லைவ் போடுங்க. நான் சொல்கிறது யூடியூப்பில் லைவ் போடுங்க. போட்டிங்கன்னா தான் அது வந்து காமன் எல்லாருமே பார்க்குவாங்க. இப்போ அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ண அது டிஃபால்ட்டாகவே அந்த ஆப் இருக்கும்ல உங்களுக்கு, அதனால அது பார்த்துக்கிட்டே இருக்காங்க எல்லாருமே. அது போடுங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த இதில் போட்டு பழகுங்க. இப்போ எல்லாருமே எங்கள் பிள்ளைங்க போடுறாங்க, இருந்தாலும் இன்னும் நான் சொல்கிறேன், உங்களோட அப்டேஷன் குட்டி வீடியோ கூட இது ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டாக கூட நினச்சிக்கோங்க. ஒரு சின்ன வீடியோ எடுக்கிறீங்கன்னா கூட யூடியூப்ல போடு. ஒரு நாளைக்கு இத்தனை புடவை விற்கணுன்றது மனசில் வச்சுக்கோங்க. நான் வரும்போது தான் விற்கணும் அப்படின்றதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த தப்பான ஒரு கருத்து அது.
நான் வரேன். வாரம் ஒரு தடவை உங்களுக்கு நிறைய கனெக்ட் நல்ல ப்ராடக்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. பட் யூடியூப்ல வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து லைவ் பண்ண பழகிக்கோங்க. மேம் எனக்கு யூடியூப்ல ஒரு பத்து ஃபாலோவர் தான் இருக்காங்க, இருக்கட்டும். லைஃப்ல பத் ஒருத்தவங்க மூலியமா தானே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு நூறு ஃபாலோவர் வந்தாங்களா? இல்லை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு லட்சம் பேர் உள்ள இருந்தாங்களா? ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க வருவாங்கல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபாலோவர் நமக்கு. அப்படிதானே? அப்போதானே நீங்க பண்ண பண்ண ஒரு அப்டேஷன் இருக்கணும். இல்லைன்னா எப்படி ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு பொருள் விற்கிற இடத்துல, எந்த பொருள் நான் சொல்லலை, காமனாக சொல்றேன், ஒரு காயோ ஒரு பொருள் விற்கிற இடத்துல டெய்லி நீங்க போய் அங்க வாங்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு வந்து அங்க வந்து புதுசு வாங்கவே இல்லை, அவங்க இருக்கிறதே பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? போவீங்களா? நேற்று பார்த்தது தானே, நேற்று பார்த்தது தானே, அப்படிதானே தோணும் உங்களுக்கு. அந்த ஒரு விஷயம் தான் நான் சொல்றது. இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி ஒரு வீடியோ யூடியூப்ல கம்பல்சரி இருக்கணுங்க, கம்பல்சரி இருக்கணும். டெய்லி ஒரு வீடியோ கம்பல்சரி யூடியூப்ல இருக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல வந்து நீங்க போடுற அந்த வீடியோக்கு வந்து ஒரு, இப்போ நாங்கள்லாம் வந்து ரெகுலரா வந்து என்னால் வந்து தனிப்பட்ட முறையில் யூடியூபுக்கெல்லாம் எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா, எடுப்பேன் நான் ஷார்ட்ஸ் எடுக்கும்போது ஷார்ட்ஸ்ல போய் உட்காந்துக்குது. நம்மளது ஏன் டெய்லி பார்த்துட்டு இவ்வளோ வியூஸ் ஆகுது அப்படின்னா, புதுசு நிறைய கனெக்ட் கொடுக்குறோம், நிறைய பேரோட ப்ராடக்ட் ஒரு இடத்துல இருக்கு. இது ஒரு எக்ஸ்போ மாதிரி, யூடியூபாக இருந்தாலும் ஃபேஸ்புக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது ஒரு எக்ஸ்போ மாதிரி. வந்துடுறாங்க, பேக் இருக்கு, போ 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 போ. பதட்டமாயிடுறாங்க நான் பேச ஆரம்பிச்சாலே, வேலையாக மாட்டேங்குது இந்த அக்கா பேச ஆரம்பிச்சிட்டாலே என்ன. அது ஒரு எக்ஸ்போ மாதிரி நம்ம நான் கொடுக்கறது அப்படின்றது வந்து ஒரு நாளைக்கு இத்தனை புது ரகங்கள் புது டிசைன்ஸ் கொடு, அது நான் அப்டேட் பண்ணிட்டே தான் இருக்க போறேன். சரி மேம், இப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யூடியூப் யூடியூப் யூடியூபுக்கு மட்டும் நம்ம போட வேணாம், இன்ஸ்டாலே அதை ரீல்ஸாக போடுங்க, ஃபேஸ்புக்லேயே அதை ஷார்ட்ஸாக போடுங்க, எல்லாத்துலேயுமே போடுங்க ரீல்ஸாக. ஒரு வீடியோ நீங்கள் எடுக்கணும் டெய்லி, எல்லா ஆண்டர்பிரினரும் ஒரு வீடியோ எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? நிறையா எடுக்கிறவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். தெரியலை என்ன நான் போடலை அப்டேட் பண்ணல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த கருத்து, சரிங்களா? உடனே நாங்கள் டெய்லி நிறையா போடுறோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஓகேடா, நீங்கள் போடுறதுனால தானே எனக்கு சேல்ஸ் இருக்கீங்க. மேம் நான் பிஸ்னஸ் பண்ணல, நான் போட்டியோ பொறாமையோ பண்ணுறதுக்கு, நான் ஒரு ஆங்கரிங் அவ்வளோதான். நான் ஒரு ப்ரமோட் பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் வந்து வரோம் உங்கள் இடம் தேடி வந்து. ஏன்னா எல்லாருமே செலவு பண்ணிட்டு அந்த வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வர லாபமே போயிடுன்றதுக்காக நான் செலவு பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு வந்து உட்காந்து எல்லாத்துக்குமே லாபம் கொடுத்துட்டு நாங்கள் எல்லா விமன் ஆண்டர்பிரினருக்கும் விமன் எம்பவர்மெண்ட்டை ஒவ்வொரு ஊர்லேயும் உருவாக்குறோம். பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க எனக்கு எங்கேயோ சாதிச்சு எங்கேயோ போயிட்டு தான் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை.
நான் அதான் சொல்லேனே, நான் ஒரு காமனான ஒரு பர்சன். உங்கள் எல்லாருக்குமே எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். கீக்கிமாவை எனக்கு பிடிக்கும், கீக்கிமாவோட இருக்கேன், நான் கீக்கிமாவோட போகிறேன் அப்படின்னா கீக்கிமா மட்டும் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. அது இப்போ புதுசாக அப்டேட் ஆனதுலேருந்து என்ன ஆகிடும்னா ஒரு டூ மினிட்ஸ்க்கு மேலே அதே ஆஃப் ஆகிக்கும். கீக்கிமாவோட இருக்கும் அப்படின்னா அவங்க வந்து பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள தான் கவனிப்பாங்க. நோ நத்திங் அப்படிலாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னோட ஸ்பீச்சில் நீங்கள் கவனிக்கலாம், ப்ராடக்ட் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணியிருப்பாங்க, வெரைட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. மேம் ஒரு விஷயத்தை நீ return repeat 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 போட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரே டிசைனா நான் எப்படி பேச முடியும், என்னன்னு பேசுவேன். அதனால தான் சில இடத்துல, ஆனால் இப்பெல்லாம் வந்து எங்கள் பிள்ளைங்க கையில் சோல்டு சொல்கிறாங்க. அதானே சொல்கிறாங்க, கோயில் எங்கே போனாலும் மேம் உங்கள் பிள்ளைங்களாம் சோல்டு போட்டுறாங்க மேம் உங்கள் வெட்டார்லாம். அதான் சொல்ல, பார்த்தோன்னே போயிடுங்க உள்ள. நான் சொல்கிறது ரிப்பீட் போடாதீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லி நாளைக்கு என்ன பேச போகிறோம், ஒரு ஒரு புடவையாவது வித்துடணும். அதுதான் உங்களோட லட்சியமாக இருக்கணும். அந்த ஒரு புடவை நீங்கள் போடும்போது அதில் ப மல்டிபிள் வச்சுக்கோங்க. நீங்கள் ஹோல்சேலில் எடுக்கும்போது மல்டிபிள் ஒரு பத்து பத்து வாங்கி வச்சுக்கோங்க ரீல்ஸ்க்கு. ஒரு புடவையை போடுங்க, அந்த புடவையை உணருங்க, உங்கள் பேஷன் அங்கே காமிங்க. நீங்கள் பேசும்போது உங்கள் கண்ணில் அந்த அழகும், உங்களோட வார்த்தை அழகு என்பது முகத்தில் கிடையாது, உங்கள் கண்ணில் அந்த வார்த்தை தெளிவு இருக்கணும். எதுக்காக? வேற லெவலில் இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ஸ்பீச் கொடுத்து பாருங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த முடியலும் நீங்கள் ரீல்ஸ் போட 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 டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். பத்துல இருந்து பதினஞ்சு பேர் சப்ஸ்கிரைப் ஆவாங்க, இருபது பேர் ஆவாங்க, முப்பது பேர் ஆவாங்க. ஆனால் இதில் என்ன சீக்கிரம் ஆகணும் அப்படின்னா, நம்மள்கிட்ட கான்டாக்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நான் கான்டாக்ட்ஸ் நிறையா கொடுக்குறேன். நம்மள்கிட்ட கனெக்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கான்டாக்ட்ஸ் நிறையா கொடுத்துட்டே தான் இருக்கேன். கான்டாக்ட்ஸ் கொடுக்கும்போது அந்த கான்டாக்ட்ஸ் வந்து உங்க நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஹாய் அப்படின்னு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கேளுங்க, தப்பு இல்லை. What is this, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் அந்த கான்டாக்டில் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஆட்டோமேட்டிக்காக அதை ஸ்டோர் பண்ணுங்க. பேரை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நான் திரும்பி சொல்கிறேன், என் வார்த்தையில் நல்லா கவனிங்க. பர்சனல் ஃபோனை ப்ரொஃபஷனுக்குள்ளே கொண்டு வராதிங்க, ப்ரொஃபஷன் ஃபோனை பர்சனலுக்குள்ளே கொண்டு போயிடாதீங்க. அது நமக்கு நிம்மதி இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மெசேஜே வராது, ஃபோனே வராது. ஏன்னா நான் அது அந்த ஃபோன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோன்னா நம்ம ஃபேமிலிக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு, முக்கியமான ஆளுங்களுக்கு தெரியணும், அவ்வளோதான். ஏன்னா உங்களுக்கு அது பர்சனல். ப்ரொஃபஷன் வரும்போது காமன் எல்லாருமே இருப்பாங்க உள்ள, எல்லாருக்குமே அது இருக்கும் இயற்கை, எல்லாருக்குமே. இப்போ எனக்கு இல்லை, எல்லாருக்குமே இருக்கும். அப்போ நீங்கள் யூடியூப்ல போடுற அந்த லிங்க் எடுத்து, அதாவது லிங்க் இல்லை, உங்களோட ஷேர்னு சொல்லி ஒன்று ஒரு பட்டன் இப்படி வரும், ஒரு ஏரோ மார்க் மாதிரி. அந்த ஏரோ மார்க் அப்படியே போ அப்படி தொட்டிங்க அப்படின்னா எல்லா பே என்னென்ன ஆப் இருக்கோ அதெல்லாம் ஓப்பன் ஆகிக்கும். ஷேர் பண்ணுற ஆப் வாட்ஸ்அப்பில் போய் ஸ்டேட்டஸில் வச்சுருங்க, அவ்வளோதான்.
இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக பண்ண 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 உங்கள் என்கிட்ட கனெக்ட் ஆக கனெக்ட் ஆக உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் ஏற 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 அதில் போய் நீங்கள் ஒவ்வொரு இன்னைக்கு கூட நான் என்ன சொல்கிறேன், என்ன சொல்லிட்டே இருக்கேன், எனக்கு நீங்கள் கான்டாக்ட்ஸ் கொடுக்க வேணாம், நாங்கள் எங்களோட அப்டேஷனில் வச்சு நாங்கள் கான்டாக்ட்ஸ் எடுத்துக்குவோம். ஆனால் உங் எங்கள் கான்டாக்ட்ஸை நீங்கள் எடுக்கும்போது கான்டாக்ட்ஸை கரெக்டாக சேவ் பண்ணி அதை யூஸ் பண்ண பழகிக்கோங்க, ஒரு ஷேர் ஷேர் பண்ண பழகிக்கோங்க. மேம் நிறையா இருக்கு மேம். யாருக்கும் யாரும் வந்து இவங்க கொடுத்தாதான் யாரையுமே சாதாரணமாகவும் இவங்க கொடுத்தாதான் கான்டாக்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் யாரும் சாதாரணமாகவும் எடை போட்டுறக்கூடாதுன்னு வேணான்னு. ஏன்னா இந்த பொண்ணு செய்யுமா அப்படின்னு நினச்சா அந்த பொண்ணு தான் பெரிய ஆளா நிற்கும். நான் பார்த்ததுல நிறைய உயர்ந்த பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, பெரிய ஆளா நிற்கிறாங்க நிற்கலாம். நம்ம இதுலயே நான் சொல்றது என் பிள்ளைங்களை மட்டும் தான் நான் சொல்ல முடியும். எனக்கு தெரியாது மற்றதெல்லாம் நான் பார்க்க டைம் இல்லை. இப்பெல்லாம் நான் சுத்தமாக பார்க்கறது இல்லை, எனக்கு டைம் சுத்தமாக. நே நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட். நம்மளால காரணம் என்ன ஏதாவது நான் செக் பண்ண அதெல்லாம் டைம் கூட கிடையாது. இப்பெல்லாம் ஒன்றுமே முடியல மேம், எங்களால் ஓடிக்கிட்டே இருப்போம். அதுதான் உண்மை. எப்படி ஆகிடுது தெரியுங்களா? இப்போ டெய்லி ட்ராவல் இருக்கும்போது காரில் ஏறினோன்னு இப்படி தூங்கிடுறோம். இப்போ நான் திரும்பி பிஸ்னஸ்குள்ளே வந்துடுறேன். அப்போ நீங்கள் வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யூடியூப் யூஸ் பண்ணாதவங்களுக்கான இது இது கொடுத்துருக்கேன். ரீல் எடுத்து ஷார்ட்ஸுன்றது டெய்லி போடணும். அதுக்கப்புறம் பழக பழக யூடியூப் லைவு, ஃபேஸ்புக் லைவ் ரெண்டையும் ஆன் பண்ணணும். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் லென்ஸை நல்லா தொடங்க. ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சு லென்ஸு தொடச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் லைவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் கிளாரிட்டி வரும். எந்த நீங்கள் லென்ஸை தொடச்சதுக்கப்புறம், இப்போ நான் பேசுகிறேன்ல, இது நேச்சுரலாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் லென்ஸை தொடச்சதுக்கப்புறம் இப்போல்லாம் அதுலேயே ஃபில்டரோடையே தான் மேம் வருது லென்ஸு, கவலையே பட வேணாம். நீங்கள் நான் இப்படி இருக்கணும். முதல்ல நம்மளை யாரும் பாடி ஷேப் பண்ண வேணாம், நம்ம மனசு பண்ணாமல் இருந்தால் போதும். பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்லுறதுக்கு நம்ம டைம் கிடையாது. நம்ம மனசு நம்மளுக்கு தோணணும், நான் நல்லா இருக்கேன், ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ட், நான் அழகு, எனக்குன்னு அழகா இருந்தால் போதும், யாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உன் பேச்சில் உன் திறமையை காமி, உன் செயலில் உன் திறமையை காமி, உன் எண்ணத்தில் தெளிவை காமி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க அதை ஆன் பண்ணிட்டு நீங்க ஒரு லைவ் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா மக்களுக்கு நன்றி சொல்லி இன்றைய நாள் நல்ல நாளாகவும். உன் நான் சொல்வேன், ஒரு விஷயம் நீ பாசிட்டிவ் அப்படின்னா உன்னோட மனசுலதான் முதல்ல ஏத்திக்கணும். உனக்கு நீ தான் மோட்டிவேஷனல், உனக்கு நீ தான் பாசிட்டிவ்னு நான் என்ன சொல்லிக்குவேன். யார் நமக்கு பாசிட்டிவ் ஏத்துறது? பேச்சுக்கள் மூலியம். மற்றவங்க பேசுறது நமக்கு ஆறுதல் தான் கொடுக்கும். ஆறுதல் வந்து பாசிட்டிவா மாறாது, ஆறுதல் மாறும். ஆனா நம்ம முதல்ல உணரணும், நம்ம யாரு, என்ன, ஏது, எப்படி இருக்கோம், என்ன, ஏன் இப்படி இருக்கோம். உன்னை நீ கேள்வி கேளு, நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் வருவேன், நானும் எல்லாரும் மாதிரி சாதிப்பேன், வா நான் இருக்கேன், என்னோட கை கோர்த்துக்கோ, நான் இருக்கேன். எதுக்காக நல்லா ப்ரமோட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். என்ன இப்போ முடியலை, கொஞ்சம் நிறைய ஒர்க்கு. சென்னை தான் இனிமேல் வாரம் ரெண்டு நாள் போடணும், சென்னையிலே ஸ்டே பண்ணலான் இருக்கோம். ஒரு நாள் முடியல எங்களால், ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். கவலைப்படாதீங்க, நான் இருக்கோம்.
லைவு ரீல்ஸ் முதல்ல பழகிட்டிங்கன்னா லைவ் போட ஆரம்பிச்சிருவீங்க. எப்போவுமே fashion with Keerthi YouTube channel, Insta channel, Facebook எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எங்களோட அப்டேஷனை பாருங்கள். நீங்கள் யாருக்கும் போட்டிகளோ பொறாமையோ கிடையாது. என்ன இருக்குது, அவங்க என்ன விலை வச்சுருக்காங்க, அதை செக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட விலையும் உங்களோட பிஸ்னஸை நீங்கள் கரெக்டாக கொண்டு போகலாம். எனக்கா இருந்தாலும் உங்களுக்கா இருந்தாலும் யாராவது பத்து ரூபா கம்மியாக கொடுத்தாங்கன்னா நமக்கு ம என்ன எனக்கு கீர்த்தியை பிடிக்கும் அப்படின்னால பத்து ரூபா ஜாஸ்தி போட்டு வாங்குவாங்களா? ஃபேனாக இருந்தால் கூட கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து கீக்கி மாட்டேன் எனக்கு பிடிக்கும் லவ் you சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுதான் உண்மை. உங்கள் பேச்சில் நீங்கள் கவர்ற விஷயங்களும் உங்கள் வார்த்தையில செயல்களையும் நீங்கள் சொல்றது எல்லாமே உங்களோட பிஸ்னஸ்ல பர்ஃபெக்டாக இருக்கணும். அதுதான் எனக்கு முக்கியம். பஞ்சுவாலிட்டி, அப்புறம் ரெஸ்பான்சிபிலிட்டி, அப்புறம் ஒரு பப்ளிக் வாழ்க்குன்னு ஒரு டிக்னிட்டி, அதை மெயின்டைன் பண்ணும். வார்த்தை எல்லாருமே என்னை பார்க்குறாங்க, நான் என்ன வேணா பேசலாம், தப்புங்க, ரொம்ப தப்பு. ஏன்னா குழந்தையும் பார்க்குறாங்க, பெரியவங்களும் பார்க்குறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க. பேச்சு நான் சொல்கிறது என் பிள்ளைங்களுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க பாயிண்ட்டாக. நிதானமாக பேசுங்க, யாரையும் ஹர்ட் பண்ணிடாதீங்க. பண்ணால் கூட தப்புன்னு வார்த்தையில் வெளியே விட்டிங்கன்னா கூட சாரின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நகர்ந்துருங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்மளை யாரையும் நம்ம நம்மளை கஷ்டப்படுத்திடுவாங்களோன்னு நினைக்காதீங்க, யாரும் கரெக்டும் இல்லை. இதுதான் உண்மை. Have a blessed and beautiful day. Love you. இனிமே சோஷியல் மீடியாவில் நல்ல விமன் ஆண்டர்பிரனர், விமன் எம்பவர்மெண்ட் நான் பார்க்கணும். நம்ம பிள்ளைங்க பவர்ஃபுல்லாக பவர் பேக்காக இறங்கணும், அது எனக்கு ஆசை. Love you all. Thank you. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சேலம்ல எல்லா லைவுமே இருக்குது. ராகா இருக்குது, ஏஎம்ஆர் இருக்குது, எல்லா பிள்ளைங்களோட லைவும் இருக்கும், பாருங்க. Love you.